வணக்கம் ஜோதிட நண்பர்களே. ஜோதிட ரீதியாக இந்த வருடத்தில் மேஜரான கிரகங்களுடைய பெயர்ச்சிகள் என்பது இருக்குது. அதுலேயும் குறிப்பாக வருட கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய குரு, சனி மற்றும் ராகு கேதுக்களுடைய பெயர்ச்சிகள் வரிசையாக இருக்குது. நான் ஏற்கனவே இந்த கிரகங்களுடைய பெயர்ச்சிகள் ஒவ்வொரு ராசிகளுக்கும் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு தனித்தனியாக வீடியோஸ் போட்டிருக்கும். பார்க்காதவங்க மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அண்ட் இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா இந்த மூன்று கிரகங்களுடைய காம்பினேஷன் லக்ன ரீதியாக இது என்ன மாதிரியான பலன்களை கொடுக்குது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் சொல்லக்கூடிய பலன்கள் பார்த்தீங்கன்னா தோராயமாக ஒரு இரண்டு வருட காலங்கள் அப்படிங்கிறது இருக்கும். காரணம், ஜோதிட ரீதியாக குரு வந்து ஒரு வருட காலம் ஒரு ராசியில் சஞ்சாரம் செய்யும், ராகு கேதுக்கள் ஒன்றரை வருட காலங்கள் சஞ்சாரம் செய்யும், சனி வந்து இரண்டரை வருட காலங்கள் சஞ்சாரம் செய்யும். அது தவிர இந்த காலகட்டங்களில் இடைப்பட்ட காலகட்டங்களில் ஒரு ஐந்து மாத காலகட்டங்களுக்கு வக்ரம், அதிசாரம், அஸ்தங்கம் போன்ற நிலைகளும் இந்த கிரகங்கள் மாறுபட்டு சஞ்சாரம் செய்துட்டு வரும். ஸோ இதெல்லாம் தோராயமாக ஒரு கணக்கு எடுக்கும்போது அப்ராக்சிமேட்டாக பார்த்திங்கன்னா ஒரு இரண்டு வருட காலங்களுக்கு இந்த கிரகங்களுடைய நிலைகள் அப்படிங்கிறது இப்படி தான் செயல்பட்டுட்டு இருக்கும். அண்ட் மேற்கொண்டு பதிவுகளை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்கள், எப்போவுமே லக்ன ரீதியான பதிவுகள் போடும்போது ஒரு கமெண்ட் ரெகுலராக வந்துடும், சார் இது ராசிக்கும் பொருந்துமா அப்படின்னு. அதை பற்றி ஏற்கனவே நிறைய விளக்கங்கள் சொல்லியிருக்கும். பட் இருந்தாலுமே அந்த கேள்விங்கிறது வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ இங்கே சொல்லக்கூடிய லக்ன பலன்கள் அப்படிங்கிறது ராசிகளுக்கும் பொருந்தும். பட் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் பொருந்தும், முழுக்க முழுக்க பொருந்தாது. ஒரு ஐம்பது சதவிகிதம் அந்தந்த ராசிகளுக்கும் அதனுடைய பாதிப்புகள் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டு இருக்கும். அண்ட் இன்னொரு விஷயம் பார்த்திங்கன்னா லக்ன பலன்கள் அப்படிங்கும்பொழுது அங்கே எப்போவுமே பாசிட்டிவ் நெகட்டிவ் கலந்து தான் இருக்கும். இந்த ராசி பலன்களை சொல்கிற மாதிரி ஒரே மாதிரியான பாசிட்டிவான விஷயங்களோ அல்லது ஒரே மாதிரியான நெகட்டிவான விஷயங்களோ இங்கே இருக்காது. கண்டிப்பாக ஒரு சைடில் பாசிட்டிவ் இருந்ததுன்னா இன்னொரு சைடில் அது நெகட்டிவாக இருக்கும். அதுதான் வந்து ஒரு கதவு அடைத்தால் மறு கதவு திறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஜோதிடத்தில் இந்த விஷயங்களுக்கும் பொருந்தும். மெயினாக இந்த லக்ன பலன்களே இதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு தான். அதாவது எதெல்லாம் நம்ம லக்ன ரீதியாக ஃபேவராக இருக்குது, அன்ஃபேவராக இருக்குது அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டோம்னாலே அது சார்ந்த விஷயங்களை மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துட்டால் போதும். மற்ற விஷயங்களை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டியது இருக்காது. அது எப்படி இருந்தாலும் சரி கடை தெரிந்துடும். பிரச்சனை இருக்கக்கூடிய விஷயங்களை எது என்னன்னு பார்த்து தெரிஞ்சுட்டு அதில் மட்டும் கவனமாக இருந்துட்டால் போதும். நல்லது நடக்கக்கூடிய விஷயங்களை பற்றி கூட பெருசாக கவலைப்பட, ஏன்னா எப்படி இருந்தாலும் அது நல்லதாக நடக்க போகுது. எதுவுமே தொடர்பில்லாத விஷயங்களை பற்றும் பெருசாக கவலைப்பட வேண்டியது, ஏன்னா அது எதுவுமே ஆக போகிறது கிடையாது. ஸோ எது பாசிட்டிவாக இருக்குது எது நெகட்டிவாக இருக்குதுன்னு பாயிண்ட் பண்ணக்கூடிய விஷயங்களை தான் இந்த லக்ன பலன்கள் அப்படிங்கிறது சொல்லும். ஸோ இனி லக்ன ரீதியாக இந்த குரு, சனி மற்றும் ராகு கேதுக்களுடைய பெயர்ச்சிகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
ஆனால் இந்த வருடம் பார்த்திங்கன்னா முதல்ல சனி பெயர்ச்சி என்பதற்கு, அதாவது திருக்கணிதப்படி சனி பெயர்ச்சி இருக்குது. அதுக்கப்புறமா ராகு கேது பெயர்ச்சி வரும், அதுக்கப்புறமா குரு பெயர்ச்சி வரும். ஸோ பலன்களும் பார்த்திங்கன்னா இந்த ஆர்டரில் தான் இருக்கும். தவிர இந்த பதிவு பார்த்திங்கன்னா கொஞ்சம் லென்த்தியாகவும் அதே போல் கொஞ்சம் கன்ஃபியூஷனாகவும் இருக்கும். காரணம் அதை பற்றி ஏற்கனவே இந்த ராசி பலன்களை விரிவாக சொல்லியிருக்கோம். பட் இங்கே சிம்பிளாக சொல்கிறேன். இந்த வருடத்தினுடைய இந்த கிரக அமைப்புகளே பார்த்திங்கன்னா ஒரு தக் ஆஃப் லைஃப் மாதிரி ஒன்றுக்கொன்று சளைச்சதில்லை அப்படிங்கிற நிலைகளில் தான் செயல்பட்டுக்கிட்டு இருக்கும். ஆக ஒரு சைடில் ஒரு பாசிட்டிவான விஷயங்கள் வேலை செய்யுது அப்படிங்கும்பொழுது இன்னொரு பக்கம் நெகட்டிவான விஷயங்கள் அதே வீரியத்தோடு அங்கே வேலை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கும். அப்போது ஒரு சைடில் நமக்கு சரின்னு தெரியிற விஷயம் இன்னொரு சைடில் போய் பார்க்கும்போது அது தவறாகத்தான் இருக்கும். அதனால் பலன்கள் வந்து கொஞ்சம் கன்ஃபியூஷன் ஆகிற மாதிரி தான் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீ மேற்கொண்டு உங்கள் லக்ன ரீதியாக இனி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். தனுசு லக்னம் அமைதியும் சாந்தத்தையும் விரும்பக்கூடியவங்க, சாத்வீக குணம் பெற்றவங்க, எதிரிகளாக இருந்தாலும் சமாதானத்தை விரும்பக்கூடியவங்க, ஆன்மீக பலம் பொருந்தியவங்க, வித்தைகளில் கை தேர்ந்தவங்க, பிரயாணங்களை விரும்பக்கூடியவங்க, எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் யதார்த்த நிலையில் இருக்க விரும்பக்கூடியவங்க, ஆடம்பரத்தை விரும்பாதவங்க, ஞானத்தையும் அறிவையும் போற்றக்கூடியவங்க, செல்வங்களை சேகரிக்கக்கூடியவங்க, இப்படி பல விதங்களில் இவங்களுடைய மேன்மைகளை பற்றி தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டே போகலாம். பொதுவாகவே இந்த தனுசு லக்னம் அப்படின்னாலே ஒரு ஸ்பெஷல் தான். அதாவது ஒரு சராசரியான யதார்த்த வாழ்க்கையை வாழ அனுகிரகம் பெற்றவங்களே இந்த தனுசு லக்னக்காரங்க. பெரும்பாலும் இந்த தனுசு லக்னத்தில் பிறக்கக்கூடியவங்களுக்கு அவங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான அத்தியாவசியமான விஷயங்கள் எப்படியாவது ஏதாவது ஒரு வகையில் பூர்த்தி ஆகிடும். அந்தந்த காலகட்டங்களுக்கு ஏற்றாற் போல நல்ல படிப்பு வாசனைகள், தொழில் வேலை உத்தியோகம் என என்றைக்கும் ஏதாவது ஒரு விஷயத்தை செஞ்சு பத்து ரூபா காசு சம்பாதிச்சு தன்னையும் குடும்பத்தையும் பார்த்துக்கிறது, திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியம், சராசரியான குடும்ப வாழ்க்கை என யதார்த்த சுமூகமான வாழ்க்கைக்கு தேவையான எந்த ஒரு விஷயங்கள்லையுமே காலமானது இல்லைங்கிற இவங்களுக்கு குறை வைக்கிறது இல்லை. வீட்டுக்கு வீடு வாசப்படிங்கிற மாதிரி கிடைத்த விஷயங்களால் சின்ன சின்ன பிரச்சனைகள் அனுதினம் பார்க்கக்கூடிய நிலைமை தான் இவங்களுக்கு இருக்குமே அல்லாமல் எதுவும் இல்லைங்கிற நிலைகளில் இவங்களுக்கு என்றைக்குமே கெட்டு போகிறதில்லை. அப்படிப்பட்ட பாக்கியம் பெற்றவங்க இந்த தனுசு லக்னத்தில் பிறக்கக்கூடியவங்க. குணத்திலும் கூட இயல்பானவர்கள், பண்பானவர்கள் தான். எதிரிகளே இருந்தாலும் இவங்களை அசைக்க முடியாது. மற்றவங்களால் தொல்லைகள் என்பது இருக்கும், அது இயல்பாகவே எல்லாருக்கும் வர்றது தான். ஆனால் மோதி பார்த்து ஜெயிச்சிடலான்னு பார்த்தா அது முடியாது. ரொம்பவுமே உறுதியானவங்க, அமைதியாக இருந்தே காரியம் சாதிச்சுடுவாங்க. நல்ல பேச்சாற்றல் மிகுந்தவங்கிட்ட இவங்ககிட்ட பேசி ஜெயிக்க முடியாது. இப்படி இயற்கையாகவே எல்லா வகையிலுமே நற்பண்புகளை பெறக்கூடிய அந்த தனுசு லக்னக்காரங்க சமீபத்திய வாழ்க்கை நிலையானது இந்த கோச்சார கிரக அமைப்புகளால் வாழ்க்கை நிலைகளில் நிறைய ஏற்ற இறக்கங்களை தொடர்ந்து பார்த்தாச்சு. கிளியராக சொல்லணும்னா கொரோனா டைமில் ஆரம்பித்த பிரச்சனை கொரோனா கூட முடிஞ்சிருச்சு. ஆனால் எங்களுடைய பிரச்சனைகள் இன்னும் தீர்க்கப்படலைன்னு இன்னும் சிலர் புலம்பிக்கிட்டு தான் இருக்காங்க. காரணம், கோச்சார் ரீதியாக சில கிரக மாற்றங்களால் சிலருக்கு நன்மைகளை ஏற்படுத்தி இருக்கும், ஒரு சிலருக்கு ஏற்படுத்தி இருக்காது. ஏன்னா சுய ஜாதக ரீதியாக சிலருடைய ஜாதகத்தில் இந்த கிரக மாற்றங்கள் கொஞ்சம் முன்னுக்கு பின் இருக்கத்தான் செய்யும். இந்த வகையில் சிலருக்கு கொஞ்சம் காலம் தாழ்த்திய நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். கொஞ்சம் பொறுமையாக இருங்க, உங்களுக்குண்டான நன்மைகளும் தானாகவே வந்தடையும். ஆக தனுசு லக்னக்காரங்க சமீபகால வாழ்க்கையில் முன்பு இருந்த அளவுக்கெல்லாம் பெரிய அளவில் பிரச்சனைகள் எதுவும் கிடையாது. வாழ்க்கையில் சிக்கல்கள் இருந்தது, அதிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வந்துக்கிட்டு இருக்கேன். ஆனாலும் என்னுடைய சில முக்கியமான விஷயங்கள் என்னால் இன்னும் சரி பண்ணிக்க முடியலைங்கிற ஒரு புலம்பல் அவங்களுக்குள்ளே இருந்துக்கிட்டு தான் இருக்கும். குறிப்பாக தனுசு லக்னக்காரங்களுக்கு இந்த காரிய ரீதியான சிரமங்கள், ஜானேறினா முழம் தவிர்க்குதுங்கிற நிலை தவிர்க்கவே முடியாது. என்னென்ன காரியங்களை இப்படி இப்படித்தான் செய்யணுங்கிற ஞானத்தையும் அறிவையும் பெறச் செய்தது உண்மைதான். ஒன்றுமே தெரியாமல் இருந்தவங்களை கூட புத்தி சாதுரியத்தோட சில சிக்கல்களை தீர்க்கக்கூடிய நிலைகளில் சில சாதுரியமான காரியங்களை செய்ய வச்சது. ஆனால் காரியத்தில் இறங்கியாச்சு, சாதுரியமாக செயல்படவும் ஆரம்பிச்சாச்சு. காரியம் முடிஞ்சுதாங்கிறதான் இப்போ பிரச்சனை. ஜவ்வுழுப்பாக இழுக்குது. அறிவிருந்து என்ன பிரயோஜனம், ஞானம் பெற்று என்ன பிரயோஜனம்? காரியங்களில் சிறப்பு பெற்றாத்தான காலத்தை நகர்த்த முடியுங்கிற ஏக்கம், அவங்களுடைய ஏக்கம் நியாயமான ஒன்று தான். ஆனால் கோச்சார அமைப்புகளில் கிரக நிலைகள் அவங்களுக்கான மாற்றங்களை கொடுத்ததே தவிர முன்னேற்றங்களை கொடுக்கலையே. பழைய சங்கடங்களுடைய பாதிப்புகள் அப்படிங்கிறது இல்லை. ஆனால் மேற்கொண்டு வாழ்க்கையில் முன்னேற்றம் என்பதும் இல்லாமல் இருக்கே. காலம் மாறியாச்சு, காரியங்களும் மாறியாச்சு, பார்க்கக்கூடிய காட்சிகளும் மாறியாச்சு. ஆனால் அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்க முடியாமல் அங்கே ஸ்தம்பிச்சு நிற்கிறேங்கிற வெறுப்பு நிறைய தனுசு லக்னக்காரங்களுக்குள்ள கொதிச்சுக்கிட்டு தான் இருக்கும். ஏற்கனவே இரண்டு வருடங்களுக்கு முன்னாடியே தனுசு லக்னக்காரங்களுக்கு இந்த விஷயங்கள் இப்படித்தான் இருக்குங்கிறத சொல்லியிருக்கேன். காரணம், அன்றைய காலகட்டங்களில் ஏற்பட்ட கிரக அமைப்புகள் அப்படி இருந்தது. சரி, இனிதான் எல்லா கிரகங்களுமே மாறுது. குறிப்பாக வருட கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய குரு, சனி மற்றும் ராகு கேது கூடிய பெயர்ச்சிகள் வரிசையாக இடம்பெறுது. அப்போது இந்த மாற்றங்களாக தனுசு லக்னக்காரங்களுக்கு சிறப்புகளை ஏற்படுத்துமா? மேற்கொண்டு பார்க்கலாம். முதல்ல சனியினுடைய அமைப்பு. கிரகாதிபத்திய வகையில் சனியானவர் அசுப கிரகங்களாகவே கருதப்படுறாங்க. ஆனால் ஸ்தானபலனின் அடிப்படையில் பார்க்கும்போது சனியாவர் ரெண்டுக்கும் மூன்றுக்கும் அதிபதியாக வரக்கூடியவங்க. அவர் இது வரைக்கும் உங்களுடைய மூன்றாம் இடத்துல ஆட்சி நிலையில ரெண்டு வருட காலங்கள் சஞ்சாரம் செய்துட்டு வந்தாங்க. இனி அடுத்த ரெண்டு வருட காலங்கள் உங்களுடைய நாலாம் இடமான சுகஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்துட்டு வருவாங்க. இது வரைக்கும் முயற்சி ஸ்தானத்தில் சனி இருந்ததுனால தான் புதிய விஷயங்கள் காரியங்களில் உங்களால் ஈடுபட முடிஞ்சது, பழைய சங்கடங்கள்லேருந்து வெளிவர முடிஞ்சது. மூன்றாம் இடத்துல மட்டும் சனி இல்லாமல் இருந்திருந்தால் வாழ்க்கை நிலையானது சில வருட காலங்களுக்கு முன்னாடி இருந்த மாதிரி ஸ்தம்பிச்சு அப்படியே தான் இருந்திருக்குமே தவிர பெருசாக எந்த ஒரு விஷயங்களும் மாறி இருக்காது. ஆனால் உங்களுடைய நல்ல காலம் மூன்றாம் இடத்துல சனி அமர்ந்ததுனால வாழ்க்கையில் உங்களால் முடியாத சில விஷயங்கள் காரியங்களையும் நகர்த்தி கொண்டு போக முடிந்தது. இதற்கு மேலும் இனி இப்படியே சும்மா இருக்க முடியாது, எதையாவது ஒன்று செஞ்சு ஆகணுங்கிற உத்வேகத்தோடும் தைரியத்தோடும் நம்பிக்கையோடும் எழுச்சியோடும் உங்களை செயல்பட வச்சது. அதனால தான் உங்களுடைய வாழ்க்கையில் சில நல்ல விஷயங்கள், நல்ல காரியங்கள், குறிப்பாக குடும்பத்தில் சுப விசேஷங்கள், சுப காரியங்கள் போன்ற அமைப்புகள்லாம் நிறைவேறுச்சு. சிலருக்கு சொத்து சுகங்கள் வகையிலாவது ஆதாயங்களை ஏற்படுத்தியிருக்கும். ஒன்று, மனிதர்களுடைய சேர்க்கைகளால் நன்மைகள், இல்லைன்னா பொருள் விஷயங்களில் ஆதாயங்கள், இப்படி ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கான முயற்சிகளில் நன்மைகளை எதிர்பார்க்க வச்சிருக்கும். சின்ன குறை, காரியம் என்னமோ நடந்தது, ஆனால் அதற்கு பிறகு பெருசாக வளர்ச்சி இல்லைங்கிற மனக்குறை, அவ்வளவுதானே தவிர மற்றபடி மூன்றாம் இடத்துல சனியால் திக்குமுக்காடியாவது வாழ்க்கையில் சில மாற்றங்களை கொண்டு வந்துட்டீங்க. இனி அப்படிப்பட்ட சனியானவர் உங்களுடைய லக்னத்திற்கு நான்காம் இடத்துல செல்கிறாங்க, அர்த்தாஷ்டம சனி. பொதுவாகவே அஷ்டமச்சனிங்கிறது ஒரு பிரச்சனைனா இந்த அர்த்தாஷ்டமச்சனியும் இப்போ கொஞ்சம் பிரச்சனையாக தான் இருக்கும். அஷ்டமச்சனி முழுமையான பிரச்சனைகளை ஏற்படுத்தும், அர்த்தாஷ்டமச்சனி அப்பப்போ கொஞ்சம் பிரச்சனைகளை ஏற்படுத்தும். இருந்தாலும் லக்ன அடிப்படையில் பார்க்கும்பொழுது தனுசு லக்னக்காரங்களுக்கு இது பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாது. உடல்நல பிரச்சனைகள், மன ரீதியான சங்கடங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள் மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. அப்பப்போ உடலும் மனமும் கொஞ்சம் சலனப்பட்டு கொண்டு இருக்கும். மற்றபடி விஷயங்கள் காரியங்கள் வகையில் உங்களுக்கு பெருசாக எந்த பிரச்சனையும் இருக்க போகிறதில்ல. நல்ல முன்னேற்றங்களை தான் பார்ப்பீங்க. குறிப்பாக சொத்து சுகங்கள் வகையில் சில மாற்றங்களை இந்த காலகட்டங்களில் பார்க்க முடியும். நிறைய பேருக்கு இந்த வீடு வாகன யோகங்கள், நிலபலன்கள் சார்ந்த விஷயங்கள் ஆதாயங்கள், சொத்து சுகங்கள் வகையில் கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் சாதகமான அமைப்புகள் அப்படின்னு உங்களுடைய தேவைகளை ஒரு பக்கம் பூர்த்தி செஞ்சுக்கிட்டு இருக்கும். அதே போல் பொருளாதார விஷயங்களை சில நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். கடன் சார்ந்த பிரச்சனைகள் தீரும். வரவேண்டிய பண பாக்கிகள் என்பது வந்து சேரும். தீர்க்க முடியாத சில பணம் சார்ந்த பிரச்சனைகளை இந்த காலகட்டங்களில் தீர்க்க முற்படுவீங்க. அதே போல் சிலர் இந்த காலகட்டங்களில் லோன் போட்டு வீடு கட்டுவது, நிலம் வாங்குவது, வாகனங்கள் வாங்குவது போன்ற விஷயங்களில் கூட ஈடுபட்டு வருவாங்க. அல்லது சிலர் வீடு வாகனங்களை புதுப்பிக்க செய்வாங்க. இப்படி இந்த சுகஸ்தானத்தில் வரக்கூடிய சனியால் பொருள் மற்றும் பொருளாதார நிலைகளில் உங்களுக்கு முன்னேற்றம் ஆதாயம் தரக்கூடிய விஷயங்களில் ஈடுபட்டு வருவீங்க. தொழில் வேலை உத்தியோகமாக சில சாதகமான அமைப்புகள் என்பது ஏற்படலாம். இதுவரைக்கும் தனுசு லக்னக்காரங்களுக்கு ஜானியர்னா முளம் சறுக்குதுங்கிற நிலைமை. திறமை இருக்குது, ஆனால் திறமையை முழுமையாக வெளிக்காட்ட முடியல. ஒன்றும் தெரியாதவங்க கூட என்னை ஈஸியாக ஓவர்டேக் அடிச்சு போயிடுறாங்க. ஆனால் எல்லாம் தெரிஞ்சிருந்து நான் கம்முன்னு தான் இருக்கேன். நம்மளாலையும் முடியும்னு செய்யணும்னாலா தோணுது. ஆனால் தள்ளி இருந்து பார்க்கும்போது தான் இந்த நிலைமை. பக்கத்தில் போனால் எல்லாமே படபடப்பாகிறது, ஒன்றும் செய்ய முடியல. ஆக காரியம்னு வரும்பொழுது எல்லாமே காணல் நீர் போல ஒன்றுமில்லாத நேரத்தில் ஓஹோன்னு ஆயிடுவேன்னு கற்பனையை கொடுக்குது. ஆனால் அதுவே காரியத்தில் இறங்கணுன்னாலே பக்கு பக்குன்னு ஆகுது. இந்த மாதிரி காரிய ரீதியான மன சலனங்கள்லேருந்து தனுசு லக்னக்காரங்க என்னை விடுபடுவாங்க. ஆக தொழில் வேலை உத்தியோகமாக இருந்த சங்கடங்கள் விலகும். சிலருக்கு இடமாற்றங்கள் போன்ற விஷயங்கள் சாதகமாகும். காலகட்டங்களில் சிலர் குடியிருப்புகளை கூட மாற்றலாம்.
வாடிக்கையாளர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சின்ன சின்ன சலசலப்புகள் என்பது இருக்கும். பார்ட்னர்ஷிப் சார்ந்த விஷயங்களில் சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். மொத்தத்தில் இந்த சனியோட அமைப்பை பொறுத்த வரைக்கும் தனுசு லக்னக்காரங்களுக்கு உடல் மற்றும் மன ரீதியான சின்ன சின்ன அசௌகரியங்களை அப்பப்போ ஏற்படுத்தும். ஆனால் மற்றபடி காரிய ரீதியான விஷயங்களில் சுமூகமான மாற்றங்களையும் ஏற்றங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்ததாக ராகு கேதுக்கு கிரகாதிபத்திய வகையிலிருந்து ராகு கேதுக்கான அசுப கிரகங்கள் என்று சொல்லப்படுது. ஆனால் இன்றைய காலகட்டங்களில் இந்த ராகு கேதுக்கள் அசுப கிரகங்கள் சொல்கிறதுக்கு இல்லை. காரணம், வாழ்க்கையில் சில அசாத்தியமான விஷயங்களுக்கு காரணமாக இருக்கக்கூடியவங்களே இந்த ராகு கேதுக்கள் தான். இன்றைய காலகட்டங்களில் எல்லாருக்குமே அந்த அசாத்தியமான வளர்ச்சி என்பது தேவைப்பட்டுட்டு தான் இருக்குது. அப்படி பார்க்கும்போது இந்த ராகு கேதுக்களுடைய உதவிகள் அப்பப்போ நமக்கும் தேவைப்பட்டுட்டு தான் இருக்குது. இப்படிப்பட்ட ராகு கேதுக்கள் இது வரைக்கும் நாலு மற்றும் பத்தாம் இடங்களில் சஞ்சரித்து வந்த நிலையில் இனி அடுத்த பதினெட்டு மாதங்களுக்கு மூன்று மற்றும் ஒன்பதாம் இடங்களில் சஞ்சரித்து வருவாங்க. பொதுவாக ஸ்தான பலங்களின் அடிப்படையில் ராகு கேதுக்களானது தனுசு லக்னத்தை பொறுத்த வரைக்கும் அவ்வளவு சிறப்பு வாய்ந்த விஷயங்களை கொடுக்கறதில்ல. அதே நேரம் அவ்வளவு மோசமான வகையில் அவங்களை கெடுக்கிறதும் இல்லை. ராகு கேதுக்களானது தனுசு லக்னக்காரங்களுக்கு அப்பப்போ கொஞ்சம் வாய் பேசி வம்பழுக்க வைக்கும். இயற்கையாகவே இந்த தனுசு லக்னக்காரங்களுக்கு ஒரு குணம் இருக்குது. யதார்த்தமாக தான் பேசிகிட்டு இருப்பாங்க, ஆனால் திடீர்னு சீருவாங்க, அவங்களுக்கே தெரியாது, சட்டுன்னு வாய்ஸ் ரைஸ் ஆகிடும். அதே போல் இந்த உணவு ருசி சார்ந்த விஷயங்களில் அதிகம் பிரியமுள்ளவங்க, ஆனால் கேட்டால் ஒற்றுக்கொள்ள மாட்டாங்க. ஆன்மீகத்தில் அதிகப்படியான பிடிப்பு, அதாவது வெறுமனே ஆன்மீகத்தில் இருக்கிறது மட்டுமல்லாமல் கொள்கை ரீதியான பிடிப்புகள்லையும் இவங்க ஆழமாக மூழ்குவாங்க. இந்த ஆன்மீகத்தை மதம், கலாச்சாரம் என பல விதங்கள்லையும் அதை எடுத்து செல்வாங்க. அதாகப்பட்டது இங்கே என்ன விஷயம்னா, இந்த ராகு கேதுக்களானது தனுசு லக்னக்காரங்களை சின்ன சின்ன விஷயங்களை கூட ஊதி ஊதி பெருசாக்கக்கூடிய சூழ்நிலையை அவங்களை அறியாமலே ஏற்படுத்தி கொடுக்கும். இதெல்லாம் இயல்பாக அவங்களே தெரிஞ்சு செய்கிறது கிடையாது, அவங்களே அறியாமல் அவங்களுக்குள்ளே இருந்து வரக்கூடிய விஷயங்கள் அவங்களால தவிர்க்கவும் முடியாது. ஆக இந்த ராகு கேதுக்களை பொறுத்த வரைக்கும் எப்போவுமே தனுசு லக்னக்காரங்களுக்கு அவங்களுடைய அசுரத்தனமான சில குணாதிசயங்களை வெளிக்கொண்டு வரும். அதில் சிலது நல்லதாகவும் இருக்கலாம், சிலது மோசமாகவும் இருக்கலாம். ஆனால் இது எப்படி இருந்தாலும் முடிவு என்பது இவங்களுக்கு ஜெயமாகத்தான் இருக்கும். அந்த நிலையை ஈஸியாக அவங்க சமாளிச்சுட்டு வந்துடுவாங்க. ஆக இப்படிப்பட்ட ராகு கேதுக்கள் அடுத்த பதினெட்டு மாதங்களுக்கு மூன்றாம் இடத்துல ராகும் ஒன்பதாம் இடத்துல கேதுவும் சஞ்சாரம் செய்துட்டு வரும். முயற்சி திருவினையாக்கும். திரும்பவும் ஆன்மீக விஷயங்கள் ஈடுபாடுகள். ஏற்கனவே உங்களுக்கு சில கிரகங்கள் இந்த நிலையத்தான் கொடுத்துட்டு இருக்கு. இந்த கிரக அமைப்பும் உங்களுக்கு இப்படித்தான் வேலை செய்யும். ஆன்மீக முன்னேற்றம் அதிகரிக்கும். நிறைய ஆலய வழிபாடுகள், தெய்வ வழிபாடுகள் போன்ற விஷயங்கள் மேற்கொண்டு வருவீங்க. குலதெய்வ வழிபாடுகள் போன்ற விஷயங்கள்லாம் செய்து வருவீங்க. ஆன்மீக ரீதியான பிரயாணங்களில் ஈடுபட்டு வருவீங்க. உள்ளுக்குள்ள அசாத்தியமான தைரியம் நம்பிக்கையும் ஏற்படும். விடாமுயற்சியோடு செயல்பட்டு வருவீங்க. முடிக்க முடியாத காரியங்களும் சிறப்பாக செயல்படுவீங்க.
பொது வாழ்க்கையில் ஈடுபாடுகள் அதிகரிக்கும். உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் என எல்லார்கிட்டையுமே இணக்கமான பழக்கங்கள் ஏற்படும். இதுவரைக்கும் சிலரிடம் பட்டும்படாமல் இருந்து வந்த நிலைகளில் இனி விட்டதை பிடிக்கிறேங்கிற விஷயமாக எல்லாரிடமும் தானாகவே முன்வந்து இனிமையாக பழகக்கூடிய நிலைமை ஏற்படுத்தும். உடன்பிறப்புகள் வகையில் சகாயங்களை உண்டாக்கும். பொதுவாகவே தனுசு லக்னக்காரங்களுக்கு இப்போ சமீபத்திய காலங்களில் இந்த உடன்பிறப்புகள் வகையில் நிறைய மனஸ்தாபங்கள், எல்லாத்துலேயுமே முன்னுக்கு பின் முரண்பட்ட கருத்துக்கள், அவங்க சார்ந்த விஷயங்களில் தேவையில்லாத அலைச்சல்கள், டென்ஷன்கள், இப்படி இந்த உடன்பிறப்புகள் வகையில் சில சங்கடங்களும் அலைச்சல்களும் தொடர்ந்து பார்த்து வரக்கூடிய அவங்களுக்கு இனி அடுத்து வரக்கூடிய காலகட்டங்கள் அவங்க மூலமாகவே சில நற்பலன்களையும் ஆதாயங்களையும் பெறக்கூடிய நிலைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அவங்க வகையில் சில அதிதி அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுக்கான பேர் புகழ் அந்தஸ்து அங்கீகாரம் போன்ற விஷயங்களை வெளியிடங்களிலிருந்து எதிர்பார்க்க முடியும். மதிப்பு மரியாதை கூடும். விலகியவர்கள் விரும்பி வந்து சேருவாங்க. உணவு பிரியர்களாக மாறுவாங்க. பேச்சாற்றல் அதிகரிக்கும். அதே போல் இந்த ஒத்தையார் அட்டையாக பார்க்கக்கூடிய காரியங்களில் ஈடுபாடுகள் அதிகரிக்கும். இரண்டாவது திருமணங்களுக்காக காத்திருக்கக்கூடியவங்களுக்கு அவங்களுடைய தேவைகள் பூர்த்தியாகும். குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அதிரடியான சில முன்னேற்றம் தரக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். பெற்றோர்கள் வகையில் சின்ன சின்ன சங்கடங்கள் அவ்வப்போது வந்து போகும். ஆக இந்த ராகு கேதுக்கள் வகையில் அதிரடியான சில நல்ல மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். ஆனால் ராகு கேதுக்களை பொறுத்த வரைக்கும் இது வருடம் முழுக்க கொடுத்துட்டே இருக்காது, அப்பப்போ தான் வரும். ஆக கிடைக்கக்கூடிய நல்ல விஷயங்களையும் சந்தர்ப்பங்களையும் சரியான முறையில் பயன்படுத்திக்கங்க. அடுத்ததாக குரு. கிரகாதிபத்திய வகையில் குருவானவர் சுபகிரகமாகவே கருதப்படுறாங்க. ஸ்தானம் பலங்களின் அடிப்படையிலோ லக்னாதிபதியாகவும் சுகாதிபதியாகவும் தனுசு லக்னக்காரங்களுக்கு இந்த குருவானவர் தான் வழங்குறாங்க. இது வரைக்கும் ஆறாம் இடத்துல சஞ்சரித்து வந்தாங்க. இனி அடுத்த ஒரு வருட காலத்திற்கு ஏழாம் இடத்துல சஞ்சாரம் செய்வாங்க. ஏழாம் இடத்துல சஞ்சாரம் செய்யும்போது உங்களோட லக்னத்துக்கு பார்வை பலமும் கிடைக்கும். பொதுவாகவே லக்னாதிபதி ஏழாம் இடத்துலேருந்து லக்னத்தை பார்க்கறதுங்கிறது ஒரு சிறப்பான விஷயம்தான். தவிர கிரகாதிபத்திய வகையில் ஏழாம் இடத்துல இருந்து குரு லக்னத்தை பார்க்கறதுங்கிறதும் சிறப்பான விஷயம்தான். ஆக மொத்தம் இந்த குருவினுடைய அமைப்பு இதுவரைக்கும் சில சங்கடங்களும் தடுமாற்றங்களும் கொடுத்த நிலைகளில் இனி அந்த சங்கடங்களையும் தடுமாற்றங்களும் சரி செய்யக்கூடிய விதத்தில் நன்மையை செய்து வரும். முன்பு சொன்ன மாதிரி எதிரி தொல்லைகள் விலகும். விரும்பியவர்கள் வேண்டியவர்கள் அனைவரும் இனி விரும்பி பழக ஆரம்பிப்பாங்க. சங்கடம் கொடுக்க நினைக்கிறவங்க சமாதானம் ஆவாங்க. உங்களுக்கான சுப விசேஷங்கள் காரியங்கள் போன்ற நிலைகள் சாதகமாகும். கணவன் மனைவி உறவுகளுக்குள்ள அந்யோன்யம் மேம்படும். சமூகத்தில் உங்களுக்கான ஆஸ்தி அந்தஸ்து போன்ற விஷயங்கள் உயரக்கூடும். மாணவர்களுக்கு கல்வி வித்தைகளில் தேர்ச்சி உண்டாகும். சிலருக்கு சில இடமாற்றங்களால் யோக பலன்கள் என்பது ஏற்படும். குடும்பத்துக்குள்ள மகிழ்ச்சி இருக்கும். பொருளாதார நிலைகளில் உயர்வு ஏற்படும். மற்றவர்கள் தேவையறிந்து செயல்பட்டு வருவீங்க. அனைவரையும் அரவணைத்து போகக்கூடிய குணம் ஏற்படும். ஆக மொத்தம் சுருக்கமாக சொல்லணும்னா குருவினுடைய அமைப்பை பொறுத்த வரைக்கும் எதிர்ப்புகள் இல்லாத ஒரு சூழ்நிலையை உங்களுக்கு உருவாக்கும்.
மொத்தத்தில் தனுசு லக்னத்தை பொறுத்த வரைக்கும் இந்த குரு சனி மற்றும் ராகு கேதுக்களுடைய அமைப்பானது பெரும்பாலான விஷயங்கள் சாதகமான நிலைகளில் தான் இருக்குது. வீட்டுக்கு வீடு வாசப்படிங்கிற மாதிரி அப்பப்போ சின்ன சின்ன சங்கடங்கள்ங்கிறது எட்டி பார்க்கத்தான் செய்யும். ஆனாலும் பெருசாக பயப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. முக்கியமாக கவனிக்க வேண்டியது உடல்நலம் சார்ந்த விஷயங்களும் மன ரீதியான அலைச்சல்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் தான். இந்த ரெண்டையும் நீங்கள் கொஞ்சம் ஈஸியாக சமாளிச்சிட்டாலே மற்ற எல்லா விஷயங்களும் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.